அனைவருக்கும் வணக்கம். AMT positive அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். AMT positive அன்புள்ளங்கள் அனைவருக்கும் முதலில் என்னுடைய 2024 புத்தாண்டு வாழ்த்துக்களையும் என்னுடைய ஆசீர்வாதங்களையும் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். அண்டு இந்த 2024ஆம் ஆண்டு Astro Mind Therapy சார்பாக ஒரு வீடியோ போட்டிருப்பேன், என்ன மாதிரி நம்ம உழைக்க வேண்டும், இது ஒரு உழைப்பாளிகள் ஆண்டு, உழைக்கும் ஆண்டு அப்படின்னு, சனி பகவானுடைய ஆண்டுன்னு. அந்த வீடியோவும் பார்த்துட்டிங்கன்னா ஓரளவு தெளிவு கிடைக்கும். இந்த நம்ம வீடியோவோட தலைப்பு என்ன அப்படின்னா, மனதோடு விளையாடும் ஆண்டு. இது ஆண்டு பலனை தான் கொடுக்குறேன் AMT positive அன்புள்ளங்களுக்கு. இந்த ஆண்டு இந்த பலனையும் நீங்கள் மனதில் வைத்துக்கொண்டு பிகோ பண்ணணும். மனதோடு விளையாடும் ஆண்டு. ஸோ அப்போ இது என்ன தலைப்பு, மனதோடு விளையாடும் ஆண்டு அப்படின்னா, எஸ், ஒரு பாசிட்டிவாக நீங்கள் இதை வந்து அப்ரோச் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா, எந்த ஒரு காரியத்தை செய்யும் பொழுதும் அப்படி மனது அதில் இன்வால்மெண்ட்டோடு, மனம் செயல் இணைந்து செயல்படுறப்ப தான் அந்த காரியம் உன்னதமாக இருக்கும். மனம் எதையோ நினச்சிக்கிட்டு எதையோ ஒரு காரியத்தை செஞ்சீங்கன்னாக்கா வேஸ்ட். ஏன்னா நான் அந்த Astro Mind Therapy அந்த சேனல்லேயே உழைக்கும் ஆண்டுன்னு இருக்கேன். உழைப்புங்கிறதே ஒரு கடமைக்கு பொறுப்பற்ற தன்மையாக பயந்து கொண்டு, தலைமைக்கு பயந்துக்கிட்டு, இல்லை மற்றவர்களுக்காக நடித்து கொண்டு, இல்லை உங்களுக்கு விவரம் தெரியும்னு புத்திசாலித்தனமாக ஏமாற்றி கொண்டு இருக்கக்கூடிய ஆண்டு இருந்தீங்கன்னா வம்பு. இப்படி பல 9 வகையில் மினிமம் சொல்லுவாங்க. ஆனால் என்னுடைய Astro Mind Therapy சார்பாக இந்த மனிதர்களோட இயல்பு 81 மினிமம், நான் சொல்கிறது 81 வகையான மனிதர்கள் இருக்கிறார்கள். அது மாதிரி வெளிப்படுத்துவார்கள். அப்படி வெளிப்படுத்துறது அவங்க இயல்பு, அவங்க பிறந்த இயல்பு. ஆனால் யாராக இருந்தாலும் இந்த ஆண்டு உழைச்சாதான் நல்லதுன்னு Astro Mind Therapy சார்பில் ஒரு வீடியோ போட்டிருப்பேன் இந்த புத்தாண்டு மலர்களுக்காக, அதை பார்த்துக்கணும். இந்த இதில் மனதோடு விளையாடும் ஆண்டுனாக்கா மனசுக்கும் உழைப்புக்கும் ஒரு தொடர்போடு இந்த இதில் நீங்கள் விளையாண்டிங்கன்னா தான் நல்லதுங்க. இல்லாட்டி வம்பு. என்னமோ அவளை நினச்சி உரலை இடித்த கதையாக போயிடுச்சுன்னா பழமொழி சொல்லுவார்கள். அது தேவையில்லாமல் அவள்னாக்க அந்த அவள்னு சொல்லுவாங்கல்ல, நெல்லை குத்தி குத்தி அதை இது பண்ணுறது, அந்த மாதிரி ஏதோ நான் அந்த சொலவடைக்காக அதை சொன்னேன். மனம் ஈடுபாட்டோடு நீங்கள் காரியம் செய்யலைன்னாலே அது பிரயோஜனப்படாதுங்க. அதுலேயும் சனியனுடைய ஆண்டாக இந்த ஆண்டு வர்றதால இன்வால்மெண்ட்டோட உங்களுடைய மேக்சிமம் உழைப்பை, பெரிய புத்திக்கான வேலையெல்லாம் இல்லை. அதாவது ஒரு அதுக்காக புத்தியே வேலை செய்யக்கூடாதா, அப்படியே முட்டாள்தனமாக என்னமோ வேலைக்கார மாதிரி அப்படியே பண்ணிகிட்டு இருக்கணுமா, எதையும் செஞ்சிட்ருக்கணுமா அப்படின்னா அது அப்படி நான் சொல்ல வரல. Before doing anything, before saying anything நீங்கள் பிளான் பண்ணிக்கங்க, என்ன செய்வோம் என்ன ஏதுன்னு. ரைட், இப்படின்னு ஒரு முடிவு எடுத்துட்டீங்கன்னாக்கா அதுலேருந்து வழுவக்கூடாது. ஏதோ ஒரு படத்தில் சொல்லுவார்ல, நான் ஒரு ட்ரிப்பு முடிவு எடுத்துட்டா நான் என் பேச்சை நானே கேட்க மாட்டேன்னு ஒரு நடிகர் அந்த சினிமாவில் சொல்லுவார். அது ஒரு டச்சிங்காக இருந்தால் மற்ற ஆன்மாக்களை தொடும். அது உண்மையிலே உள்ளேருந்து உள்ளார்ந்து ஒரு ஜீவன்கிட்டேருந்து அந்த வசனம் வந்திருக்கும், அந்த நடிகர்கிட்டேருந்து வந்திருக்காது. அது வசனகர்த்தா எழுதியிருப்பார், இல்லை டைரக்டர் சொல்லியிருப்பார், இப்படி ஏதோ நடந்திருக்கும். அது அந்த ஆன்ம நிலையோடு அந்த ஆன்மாவோடு தொடர்பு கொண்டு அவங்க அப்படி ஒரு உணர்வுக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் அப்படியே எல்லா ஆன்மாவையும் தொடும். அந்த வகையில் தான் மனதோடு விளையாடும் ஆண்டுன்னா நீங்கள் மனசோட மனசு இங்கே என்ன சொல்லுது அதுக்கேற்றபடி வேலை செய்யணும். ஆக வேலை செய்யணும். ஏன்னா வேலைக்காரர்களுக்கான ஆண்டு, உழைப்பாளிகளுக்கான ஆண்டு, இறங்கி வேலை செய்யணும். பெரிய உங்களுடைய அந்த 81 வகையான பர்சனாலிட்டின்னு சொன்னால அப்படிலாம் உங்கள் பர்சனாலிட்டியை வச்சு இயக்கக்கூடாது. உழைப்புங்கிறது பிரதானமாக இருக்கணும். அது பொதுவாக இந்த AMT பாசிட்டிவில் ஜென்ரலாக தான் சொல்லுவேன். இப்போ இந்த கோளை இணைத்து இணைத்து இதில் சொன்னால் Astro Mind தெரபிஸுக்கும் இதுக்கும் வித்தியாசம் இல்லாமல் போயிடும். இப்போ மனதோட விளையாடும் ஆண்டு அப்படின்னாக்கா இப்போ சனி பகவான்கிறது அறியாமை நிறைந்த கோள்னு திரும்ப கோளை ரெப்ரசன்ட் பண்ணி தான் வர வேண்டியிருக்கு. ஏன்னா Astro Mind Therapy சார்பாக தான் நான் அந்த ரெண்டு சேனலையும் வச்சுருக்கேன், AMT neutral and AMT பாசிட்டிவ்னு இந்த சேனலும். இந்த பாசிட்டிவ் அன்புள்ளங்கள்லாம் நம்ம பாசிட்டிவாக நம்ம மனசை எப்படி வச்சுக்கணும் அப்படின்னா, கெட்ட விஷயங்கள் எந்த காரியம் வேணாலும் செய்யலாம். அதனால் யாருக்கும் நம்மளுக்கோ மற்றவங்களுக்கோ பெரிய இழப்பு, பெரிய நிம்மதி குறைவு, ஒரு சந்தோஷம் கேடு, சந்தோஷம் கெடுற மாதிரி இருக்கிறது. அந்த மாதிரி ஒரு கெட்டது நடக்கக்கூடாது. முடிந்தால் நன்மை பயத்தால் நல்லது. அது அவன் அருள், நன்மையை கொடுக்கறது அவன்கிட்ட இருக்குது. நம்ம செயலை செஞ்சிடணும். ஆனால் அதில் கெடுதல் வராமல் இருக்காங்கிறதுக்கு நல்ல ஆன்ம சாதனையோடு வர்ற வாய்ப்புகளை பலர்ட்டையும் கேட்டுக்கலாம். சனி பகவான் மாதிரி வேலைக்காரர்கள் மாதிரி தெரிந்தவர்கள், மற்றவர்கள், புரிந்தவர்கள்ட்ட கேட்டுக்கலாம். 4 பேர்கிட்ட கேட்டுக்கிட்டு, சனி பகவானாலே கூட்டாக சேர்ந்து வேலை பார்க்குறது தான். தொழிலாளிகள் வேலையாட்கள்லாம் கூட்டாக தான் இருப்பாங்க. தொழிலாளர் கூட்டமைப்பு, தொழிலாளர் இதுன்னா அதற்கு ஒரு வலிமை உண்டு. சூரியனே பயப்படும் அந்த மாதிரி.
ஸோ மற்றவங்களோட இணைந்து நீங்கள் செஞ்சுக்கலாம், ஆனால் இன்வால்மெண்ட்டோடு செய்யணும். நீங்கள் சொந்தமாக இது பண்ணீங்கன்னா அறியாமை வெளிப்படும். நான் சொன்னேன்ல, இந்த 81 வகையான பர்சனாலிட்டியில் உங்களுக்கு அறியாமையால் நீங்கள் தவறு செய்யக்கூடிய ஆண்டாகவும் இருக்கும். ஏன்னா நீங்கள் வாங்கி வந்த அந்த பூர்வ புண்ணியம் பூர்வ பாக்கியத்துக்கு ஏற்றபடி தான் நீங்கள் எண்ணங்களும் இருக்கும், செயல்பாடுகளும் இருக்கும். அதுதான் ஜோதிடத்தோட அடிப்படை. யாருக்கு என்ன தெரிய போகுது அப்படின்னு சைலண்ட்டாக ரூட்டை கொடுத்துருவோம், ஏமாற்றிடுவோம், இப்படி பண்ணிடுவோம், அப்படி பண்ணிடுவோம், இதை மாதிரி எடுத்துக்குவோம், அதை மாதிரி செஞ்சுக்குவோம்லாம் நடக்காது. அங்கே வந்து அறியாமையோடு செயல்பட்டீங்கன்னா வம்பு. ஒரு நீதிபதி போல தான் நீதி வழங்குறப்ப ரெண்டு பேரையும் வாதம் எதிர்வாதம் ரெண்டுத்தையும் பார்த்து தான், வாதி பிரதிவாதியை பார்த்து தான் அவர் நீதி வழங்குவார். அதே போல தான் உங்கள் மனசையும் வச்சுக்கணும், நடுப்புற வச்சுக்கணும், சமநிலையில். அதுக்காக அப்படியே தீவிரமாக எனக்கு இது கிடைச்சே ஆகணும்னு ஆகும்னாலும் எமோஷனல் லாக் ஆவீங்க. அது கிடைக்கலன்னா சோர்வு வரும். சமநிலையில் இருந்துக்கும். நம்ம இன்வால்மெண்ட்டோடு செய்கிறோம், அதுக்கு மேலே கடவுள் என்ன கொடுக்குறாரோ அதை வாங்கிக்குவோம். அப்படிங்கிறப்ப தான் ஆச்சரியம் இருக்கும். அதனால தான் சனியை போல் கொடுப்பார் எவரும் இல்லை அப்படிம்பாங்க. அதே போல தான் கெடுப்பவரும். நீங்கள் அறியாமையா எதுவும் தெரியாது, பார்த்துக்கலாம், ஏமாத்திடலாம் அப்படின்னு பொய் பித்தலாட்டங்கள், ஏமாற்றங்கள், ஏமாற்று வேலைகள் இதெல்லாம் பண்ணிங்கன்னா ஏமாறாதே ஏமாற்றாதே அப்படிங்கிற மாதிரி ஆகும். இந்த ஆண்டு AMT positive அன்புள்ளங்கள் மனதோடு விளையாடும் ஆண்டுங்கிறதால நல்ல தசாபுத்தி இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நல்ல எண்ணங்கள், நல்ல செயல்பாடுகள் வரும். அது கொஞ்சம் பொதுநலமாக இருந்தீங்கன்னா தான் அது உண்மையிலேயே நல்ல எண்ணம், நல்ல செயல்பாடுன்னு அர்த்தம். இந்த பொதுநல குறைவோடு சுயநலமா எனக்கு, என்னை சார்ந்தவர்களுக்கு, எனது குடும்பம், எனது நான் அப்படிங்கிற இதில் உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய முயற்சி இருந்துச்சுன்னாக்க இந்த ஆண்டு சிக்கலாக மாறுங்க. அதை பண்ணாதீங்க. பொதுநலம் இருக்கணும். சரி, நம்ம ஒரு காரியம் செய்கிறோம், ஒரு முயற்சி செய்கிறோம், எல்லாருக்கும் பயன்படுற மாதிரி இருக்கா, அப்படி பண்ணிங்கன்னா நீங்கள் ஹீரோ. இந்த ஆண்டில் நீங்கள் ஹீரோ தான், சூப்பராக இருக்கும். பல ஆன்மாக்களை தொழுவீர்கள். ஸோ அதற்கு எந்த நம்ம அந்த சமநிலையில் இருக்கிறதுக்கு ஆன்ம சாதனைங்கிறது கம்பல்சரி. அதுக்காக தான் இந்த ஜோதிடத்தை மேக்சிமம் சொல்கிறதுக்கு Astro Mind தெரபியையும் அந்த சேனலையும் ஒரு ஆன்மீக ரீதியாக ஒரு பாசிட்டிவாக உலகியல் வாழ்க்கைக்கு ஒரு மோட்டிவேஷனல் மாதிரி AMT பாசிட்டிவும் ஒரு ஆன்மீக ரீதியாக கொண்டு போகிறதுக்கு AMT நியூட்ரலும் உங்களுக்கு பிரிச்சிருக்கேன் அந்த சேனலில். நீங்கள் அந்தந்த இதில் போய் பார்த்துக்கலாம் என்ன சொல்கிறேன்னு. இது எங்கேயோ அங்கே படித்தது இங்கே படித்தது இல்லைங்க. என் உணர்வுக்கு நான் ஓரளவு அனுபவம் உள்ளவன். எனக்கு இந்த கடவுள் நம்பிக்கை, அது ஒரு ஆன்ம சாதனையும் பண்ணுறேன். எனக்கு இதை சொன்னால் நல்லது, என் அன்புள்ளங்களுக்கு நல்லா இருக்கும், மற்றவங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணுறது நான் அப்படியே சொல்கிறேன். அது உங்கள் கையில் தான் இருக்குது. ஏன்னா என்னுள் இருக்க அதே power தான் உங்கள்கிட்டையும் இருக்குது. அது என்ன சொல்லுதோ கேட்டு செய்யுங்க, அதுதான் நல்லது. இந்த ஆண்டு மனதோடு விளையாடும் ஆண்டுங்கிறதால கெட்ட தசாபுத்தி உள்ளவர்களுக்கு சிக்கல் வரும், பிரச்சனைகள் வரும். கொஞ்சம் யோசிக்கணும். ஒரு காரியம் செய்கிறப்ப பொதுநல நோக்கு இருக்கணும். சுயநலமாக தனக்கு தன்னை சார்ந்தவர்களுக்குன்னு இருந்தால் வம்பு. அது கெட்ட தசாபுத்தி உள்ளவங்களுக்கு அப்படி இருந்து மாட்டுவார்கள். நல்ல தசாபுத்தி இருக்கிறவர்கள் உண்மையிலேயே சாதனை பண்ணுவார்கள். அப்படி ஒரு புனிதராக மாடுவார்கள். ஏப்பா இவரை சாதாரணமாக நினச்சோம், மிகப்பெரிய ஆள்றா அப்படின்னு சொல்லி மற்றவங்க பார்த்து வியக்கும்படி இருக்கும். ஏன்னா நீங்கள் இந்த சமநிலையில் நீங்கள் பிஹேவ் பண்ணுறதுக்கு ஆன்ம சாதனை அவசியம். அப்போ தான் அவசியமாக அதை செஞ்சுட்டு தொடர்ச்சியாக 48 நாள் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த காரியத்தை செய்யுங்க. எந்த காரியத்தை வேணாலும் செய்யுங்க. நீங்கள் கண்டிப்பாக பொதுநல நோக்கோடு பலருக்கும் நன்மை பயக்கும்படி தான் உங்களை அறியாமல் செய்வீங்க. ஏன்னா இந்த பிரபஞ்சத்தோட தொடர்பு கொள்கிறப்ப பிரபஞ்சத்தில் உள்ள அத்தனை உயிர்களுக்கும் அத்தனை பொருள்களுக்கும் நன்மை பயக்கும்படி தான் உங்கள்கிட்ட வெளிப்படும். அது நீங்கள் செய்யறது இல்லைங்க, அங்கே உள்ளே இருக்கிற நம்ம சூப்பர் power தான் செய்ய வைக்கும். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் அஸ்ட்ரோ that is AMT positive அன்புள்ளங்கள் அனைவருக்கும் என்னுடைய 2024 புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்து கொண்டு அனைத்து அன்புள்ளங்களுக்கும் நினைத்தது நிறைவேற மாபெரும் ராஜயோகங்கள் உங்களுக்கு கிடைக்க அபரிமிதமான, ஏன்னா சனியை போல் கொடுப்பார் இல்லைன்னு சொல்லியிருக்காங்கல்ல, அந்த பழமொழிக்கேற்ப மிகச்சிறந்த ஆண்டாக உங்கள் வாழ்நாளில் மறக்க முடியாத நன்மைகளை பெற்ற ஆண்டாக அமைய எல்லாம் வல்ல பரம்பொருளை வேண்டி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.